ஆ மைனி, நீங்கள் வரலையா ரேஷன் கடைக்கு? ஆ உங்களுக்கு விஷயமே தெரியாதா? ரெண்டாயிரம் ரூபா கொடுக்காங்க கேட்டியா? பாருங்க வந்து வேண்டுங்க, இங்கே ஒரே கூட்டமாக இருக்கு, கொஞ்சம் கழிச்சு பாருங்க சரியா? இல்லையே மக்களே, நான் இங்கே ரேஷன் கடைக்காக வந்திருக்கேன் கேட்டியா? அந்த ரெண்டாயிரம் ரூபா கொடுக்க இல்லை வேண்டின்டாரேன். நீ வந்து அந்த இவன் பாஞ்சாலிக்கு கடையில் அந்த செம்பு கொடுத்தோண்டா பாலுகார ரொம்ப வேண்டியப்பன் சரியா? என்னத்த விளாட போறியா? விளாடுனதும் சிரிச்சது மாதிரி அதில் ஒழுங்கா கொண்டு போய் கொடு. இல்லைங்க இந்த ரெண்டாயிரம் பைசாயில ஒரு நாய பைசா கூட உனக்கு கிட்டாது சரியா? அப்பப்பப்பா, ஒரு மனுஷன் வெளியில வந்த மாதிரி எவ்வளவு டென்ஷன். இதுல அதுல நமக்கு உயிர் போகும் போல இருக்கு.
ஏக்கா அங்கே பாருக்கா, அந்த சாந்தி இருக்க கோலத்தை பாருங்க, ஏதோ கல்யாணம் விட்டு வந்த மாதிரி மினிக்கேண்டு வந்திருக்கியா. ஏ பரமனிக்கு ஆளுகளையெல்லாம் பாருங்க, அவளை சாக்காட்டு பார்த்தோன்னு நிற்கிறேன்.
ஆ என்னத்தை சொல்லியது சின்ன பொண்ணு, காலை அப்படி கெட்டு போய் கிடக்கு.
வாங்க அக்கா, ஒரு அட்டண்டன்ஸை போடுவோம் அவளாட்ட.
ஆ நீங்களா வாருங்க, ஆரம்பிச்சியல அந்த விஷயத்த. அதெல்லாம் சரி இடியே, நீ எங்கடி போற? இப்படி ஏதோ கல்யாணம் விட்டு ஒருங்கேண்டு வர மாதிரி எப்படி ஒருங்கேண்டு வந்திருக்கிய? ஏன் இங்கே எனக்கு இப்படி ஒருங்கேண்டு வரக்கு எனக்கு என்ன தலைக்கு வெட்டா? சொந்தத்தில் ஒரு கல்யாண வீடு இருந்து அங்கே போயிட்டு வந்தேன். வார வழியில தான் மற்றவன் உண்டுல மல்லமண்டி, அவன் சென்னை இப்படி ரேஷன் கடையில் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதான் ஒரே அடியா வேண்டிண்டல்ல, எனக்கு வீட்டுக்கு போன அடுத்த நடப்பு இருக்காது, அதான் வந்தண்டியே. சரியா சுகந்தி?
உங்க என்னத்தை சொல்லியது உங்களை?
ஹலோ தலைவிகளா, அங்கே என்ன கும்பலாக நின்று ஒரே பேச்சாக இருக்கு. ரெண்டாயிரம் ரூபாய் வேணுமெங்கி லைனில் போய் நில்லுங்க.
அதே சின்ன பொண்ணு, இது வந்து பக்கத்து ஏரியா, அந்த டாக்டர்ல இவர் எதுக்கு சொல்லியாரு ஏதோ ரேஷன் கடையில் வேலை பார்க்க மாதிரி.
என்ன சொல்லியதுக்கா, இப்போ கொரோனா காலம் ஆச்சே, இங்கே யாருக்காவது காய்ச்சல் உண்டங்கி செக் பண்ணோக்கா காண வந்திருப்பாரு.
இது என்னடி பெரிய ஒரு கூத்தா இருக்கு, ஐயோ காமெடியா இருக்கு கேட்டியா சின்ன பொண்ணு. டாக்டர் சார் நீங்க என்ன இந்த பக்கம்?
அது அவர் கொரோனாக்கு நிவாரண நிதிக்கு வந்திருப்பாரு, அப்படித்தானே சார்?
சின்ன பொண்ணுக்கு ஒரே இருமல் போல, செக் பண்ணுவோமா?
சின்ன பையன் சின்ன பொண்ணை காதலிச்சா ஒரு பாட்டு வரும், காதல் பாட்டு வரும். கன்னி பொண்ணு என்ன பார்த்து கண்ணடிச்சா ஒரு காய்ச்சல் வரும், கொரோனா காய்ச்சல் வரும்.
சின்ன பொண்ணுக்கு எப்போவுமே சின்ன பொண்ணுன்னு நினைப்பு தான் இருக்கு போல மனசில்.
டாக்டர் சார் டாக்டர் சார் எங்களுக்கு செக் பண்ணுங்க டாக்டர் சார், கொரோனா இருக்கான்னு.
அப்படி இருந்தால் ஹாஸ்பிட்டலில் ஒரு வாரம் போடட்டாமா உங்களை கொண்டு?
ஐயோ, அப்படி போட்டால் போனால் திரும்பி வர மாட்டோம். வருவோம், ஆனால் பணமாக தான் வருவோம்.
எல்லாருமே இப்படி நினச்சா எப்படி அம்மா? அப்போ எங்கள் நிலைமையில நினச்சி பாருங்கம்மா.
அதான் டாக்டர் சார் நீங்க சொல்றதும் கரெக்ட் தான்.
விதி ரொம்பவே விளையாடுது. ஆனால் எல்லாரும் எங்களையே குத்தம் சொல்லிட்டு இருக்கணும், டாக்டர்ஸையும் நர்ஸையும்.
விதி மதியை வெல்லுமா? புறத்திருந்து பார்ப்போம்.
சின்ன பொண்ணு சூப்பர் சிங்கர்ல விட்டாலும் நல்லா பாடுவா, சீரியல்ல கொண்டு போனாலும் இதே மாதிரி நல்லா பேசுவா, என்னெல்லாம் திறமை வச்சிருக்கா.
எக்கா எக்கா வாயை பிளக்காதீங்க, ஈச்சி வாயில போயிட போகுது. அப்புறம் அது கொரோனாயும் தந்துட்டு போவோம்.
He he he.
ஆமாம், கேட்கணும் நினச்சி எல்லாரும் உங்களே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன வாக்க மேட்ரு?
அவ வந்திருக்க கோலம் அப்படி டாக்டர் சார், கோலம் அவ கோகுலாவா தான் வருவாங்களாம்.
ஆ, நம்ம சோனாமுஞ்சி தாத்தா வராரு.
ஐயோ, என்ன தாத்தா ஒரே இருமலாக இருக்குது? ஹாஸ்பிட்டல் போனீங்களா? செக் பண்ணி பார்ப்போமா? நாளை எனக்கு கிளினிக்கு வாருங்க, சரியா?
அப்போ வேணாம் பேராண்டி, ஆளை விட்டுடுப்பா. என்னை பேத்திக்கு அடுத்த வாரம் வளகாப்பு நடக்க போகுது. அடுத்து குழந்தையும் பிறக்கும். அதை எனக்கு பார்க்கணும். அதுக்கு நான் உயிரோட இருக்க வேண்டாமா? அதனால நான் வரலப்பா.
ஹ ஹ ஹ, உங்களை இல்லை நான் என்ன சொல்கிறது?
ஆமாம் டாக்டர் சார், எதுக்காக நீங்கள் கழுத்தில் அந்த பாம்பாட்டியை மாட்டிண்டு வந்திருக்குதியா? ஏதோ ஹாஸ்பிட்டல் போல.
ஆ, என்னது பாம்பாட்டியா? ஹ ஹ ஹ, அது இங்கே யாருக்காவது காய்ச்சல்னா செக்கப் பண்ணலாம்ல. என்ன சொல்கிறேன்னா, நான் டாக்டர்னு அறியணும்னா எப்படி தெரியும்? இதை போட்டிருந்தா தானே அறிய முடியும். புரிஞ்சுக்கோங்க.
ஏக்கா, இவருக்கு மனசுக்குள்ள பெரிய மன்மத கொஞ்சம் நினைப்பு கேட்டியாளா? இப்படியே கதை அடிச்சோண்டிருந்தா நம்ம ரெண்டாயிரம் ரூபா வேண்டியது மாதிரி தான். வாருங்க, லைனில் போய் நிற்போம். அடி ஆத்தாடி, என் மனசுல ரெண்டாயிரம் ரூபாய் கொடி கட்டி பறக்குதடி. அடி எம்மாடி, வாங்க லைன்ல போவோம் அடி.